அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டில் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் நன்மை நிறைந்த அமைப்பாகவும் எவையெல்லாம் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாகவும் அதே சமயம் கிரகநிலைகளின் அமைப்பை 2024 ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மிக வலிமை வாய்ந்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அதற்கு பிறகு 3, 4, 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதி இந்த வருடம் முழுவதுமே அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியினுடைய அமைப்பு பல்வேறு வகையில நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் வலுவாக 2024ஆம் ஆண்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான புதிய காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இல்லத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளை சிறப்பாக செய்யக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் புதிய நிலம் பண்ணை நிலம் வாங்கக்கூடிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு விதமாக காரிய தடைகளை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு ஆண்டாக 2024 அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 2024 திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு ஆண்டாக தான் அமைய போகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுபகிரகமும் தோஷமற்றவரும் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது வருடத்தின் துவக்கத்தில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் இருக்கிறாருங்க. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அவர் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக அமரப்போகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்திற்கு குரு வருவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை குரு மிக வலுவாக 7ஆம் இடத்திற்கு வருவதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகுங்க. எனவேதான் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் அதீதமாக இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்க போகிறதுங்க. ஜென்ம ராசிக்கு அவருடைய சுக பார்வை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024 அமையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் சிரமங்கள் விலகும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்க போகிறது.
எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகுவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும், வளகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுதல் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து பெறக்கூடிய யோகமும் உள்ளது. அது மட்டுமல்லாது புதுமனை புகுதல், புதிய வீடு கட்டுதல், வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான வசதி வாய்ந்த பொருட்களை வாங்குதல் போன்ற அனைத்தும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. திட்டமிட்டதை விட மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக 2024 அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் குருவின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுகிறதுங்க. வருமானத்திற்குள் சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகளை விளக்குகிறார் குரு பகவான். குருவின் அமைப்பு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டை மாற்றுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் வருடத்தின் முற்பகுதியில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனி சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். சனி அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சனி சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி மற்றும் கண்டச்சனியை ஒப்பிடுகையில் அர்த்தாஷ்டக சனியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதால் பெரிய அளவில் வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லை. ஏனென்றால் சனி பகவானால் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் ஏற்படாது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் சனியால் பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய திட்டங்களையும் புதிய செயல்களையும் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த யோகம் நிறைந்த வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. காரிய தடைகள் விலகி புதிய ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் தொழில்துறை ரீதியாக பல்வேறு விதமான திட்டங்களை லாபத்துடன் நிறைவடைய செய்வதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு ரீதியாக பல சலுகைகள் பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக அமையும். அவர் சுகஸ்தானத்தில் இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் குரு அதீத நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்து கிடைக்கப் போகிறது. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிக்கல்களை சிரமமின்றி தவிர்த்து வைக்கிறார். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்கள் எண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் லாபம் நிறைந்தவையாக மாற்றுகிறாருங்க. உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகமும் உருவாகிறது என்பதை மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறார். எதிர்மறையான சிந்தனை, எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தையுமே விருச்சக ராசிக்காரர்களை விட்டு விலக்குகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. கேதுவின் அமைப்பு அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024 மாற்றுகிறது. அதே சமயம் மற்ற கிரக நிலைகள், மற்ற 4 கிரக நிலைகள் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன், இந்த 4 கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறிதான் சஞ்சரிக்கின்றன. இந்த 4 கிரக நிலைகளும் சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் தடை அதீதமாகவும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் இந்த வருடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை இந்த 4 கிரகநிலைகளின் பார்வையில் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நன்மை அதீதமாக முன்னேற்றம் நிறைந்த கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவது. 2024 முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் மோட்சக்காரகரான கேது லாபத்தில் அமர்ந்திருப்பதும் ராசியின் அதிபதியான செவ்வாய் வலுவாக இருப்பதும் தான். எனவே நிச்சயமாக கனவில் கண்டவையெல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். 2024 மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.